மேடு நன்றாக இருந்து இரண்டு கைகளிலும் இந்த வளையம் இருந்து விட்டால் அவர்களுக்கு செல்வம் வற்றாத அளவுக்கு, செல்வம் மட்டுமல்ல, ஒரு அரசருக்கு இணையாக கல்வி, செல்வம், புகழ், இடம், நிலம், வீடு, வசதி, வண்டி, வாகனம் எல்லாத்தையும் கொடுத்துரும். வற்றாத செல்வத்தை கொடுக்கக்கூடியது இந்த குரு வளையம். இரண்டு கைகளிலும் சிறப்பாக இருந்து விட்டால் கண்டிப்பாக உங்கள் கையை பாருங்கள். இரண்டு கையிலும் இந்த மாதிரி குரு வளையம் இருக்கிறவங்களுக்கு, அதாவது பாதி அளவு இருந்ததுன்னா அதுக்கு பாதி பலன் தான் கிடைக்கும். சுயநலமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. உன் அவங்களுடைய வேலையில கண்ணும் கருத்தும் மறந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதே அவர்களோட நோக்கமாக இருக்கும். இந்த மாதிரி முழுசா ஒரு ரேகை குருவளையம் வந்துவிட்டால் அவர்கள் ஒரு அரசருக்கு நிகராக நிறைய தெரிஞ்சிருக்கும், நிறைய அறிவு ஜீவியாக இருப்பார்கள். எல்லா விஷயத்திலும் நிலவளம் நிறையா இருக்கும், வண்டி வாகனம் நிறையா இருக்கும், சொத்து சுகம் நிறையா இருக்கும். அதை கண்டு மயங்காத நிலை.